ஹாய் கைஸ், இன்றைக்கி காடை ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சம் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அது கூடால உப்பு, மஞ்சள் தூள், வத்தல் தூள், கரம் மசாலா, அப்புறமா தயிர், கொஞ்சம் மட்டும் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அப்புறமா எண்ணெய் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மசாலா ரெடி ஆகிடுச்சி. இனி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காடையில் குட்டி குட்டியாக கீரைகள் போட்டுட்டு இந்த மசாலாலாம் எல்லா இடத்துலையும் நல்லா படும்படி தடவி விட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமாட்டு காடையை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். காடை பொரிக்கிற நேரத்தில் கொஞ்சமாக கறி லீஃப் சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே போல் வீட்டில் காடை ஃப்ரை செஞ்சு பாருங்கள். சிறிய அடியிலும் தொடரும் பயணம்தான் பெரிய வெற்றியை உருவாக்கும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you.